சவாலான கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சையை ஒன்றரை வயது குழந்தைக்கு வெற்றிகரமாக செய்து கோவை ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை சாதனை குழந்தைகளுக்கு கல்லீரல் செயலிழப்பை ஏற்படுத்தும் பிளியரி அட்ரேசியா எனப்படும் பிறவி நோயால் பாதிக்கப்பட்ட ஒன்றரை வயது குழந்தைக்கு கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சையை கோவை ஆவாரம்பாளையத்தில் செயல்பட்டு வரும் ஸ்ரீ ராமகிருஷ்ணா பல்நோக்கு மருத்துவமனையானது வெற்றிகரமாக செய்து மருத்துவத்தில் புதிய மைல்கல்லை எட்டியுள்ளது ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையில் அனுபவம் வாய்ந்த கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை நிபுணர்கள் குழந்தைகள் மயக்க மருந்து நிபுணர் மற்றும் பச்சிலம் குழந்தைகளுக்கான தீவிர சிகிச்சை நிபுணர்களை கொண்ட குழு இச்சிகிச்சையை வெற்றிகரமாக செய்துள்ளனர் இந்த சிகிச்சைகளுக்கான நவீன உபகரணங்கள் மற்றும் உள்கட்டமைப்பு வசதிகள் மருத்துவமனையில் அமைந்திருப்பது குறிப்பிடத்தக்கது மூளைச்சாவு அடைந்த பெரியவரிடமிருந்து தானமாக பெறப்பட்ட முழு கல்லீரலும் இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்டு முழு கல்லீரலும் ஒன்றரை வயது குழந்தைக்கு பொருந்தாது என்பதால் ஒரு சிறிய பகுதி குழந்தைக்கும் கல்லீரல் செயலிழந்த மற்றொருவருக்கும் பெரிய பகுதி கல்லீரல் வெற்றிகரமாக பொருந்தர் ஆனந்த்ரதன் லிவர் ஆபரேஷன் பண்ற டாக்டர் என்னோட கொலீக் டாக்டர் விகாஷ் மூண்ட் அவரு எங்க டீமோட முதன்மை லிவர் மாற்று அறுவை சிகிச்சை நிபுணர் அண்ட் டாக்டர் பிரேம் சந்தர் எங்க டீமோட் லீட் லிவர் மாத்திர ஆபரேஷனுக்கான மயக்க மருத்துவ மற்றும் ஐசியு நிபுணர் நீங்கள் கேள்வியாக கேட்குறீங்களா இல்லை நாங்கள் என்ன பண்ணணும்னு உங்களுக்கு சொல்லணுங்களா ஓகே ஒரு ஒன்றரை வயசு குழந்தைக்கு லிவர் மாத்திரை ஆப்ரேஷன் பண்ணியிருக்கோம் அப்பா அம்மா கொடுத்து பண்ணுறது தான் யூஸ்வல் லிவிங் டோனர் லிவர் டிரான்ஸ்பிளான்டேஷன் அது எங்களோடய வியூ பாயிண்டில் ரிலேட்டிவ்லி ஈஸியான ஆப்ரேஷன் நினைக்கிறோம் பிகாஸ் குழந்தை ரொம்ப மோசமானதுக்கு முன்னாடி ஒரு ஹெல்த்தியான பேரண்ட்ஸ் இருந்து லிவரோட ஒரு அப்பா அப்போ லிவரோ அம்மாவோட லிவரோ ஒரு ஒன் தேர்ட் லிவர் எடுத்து குழந்தைக்கு மாற்றி வச்சிட முடியும் பட் அன்ஃபார்ச்சுனேட்லி சில குழந்தைங்களுக்கு லிவர் வியாதி இருக்கும் அவங்க அப்பா அம்மா லிவர் கொடுக்க முடியாத நிலைமையில் இருப்பாங்க ஸோ அவங்கள கால நேரம் தெரியாத மாதிரி ஒரு வெயிட் லிஸ்ட்டில் போட்டுட்டு லிவர் இந்த மூளைச்சாவு லிஸ்ட்டில் மூளைச்சாவு அடைஞ்சவங்க லிவர் தானமாக கொடுக்குறாங்க அந்த வெயிட்டிங் லிஸ்ட்டில் பதிவு பண்ணி வச்சுட்டு குழந்தை வெயிட்டிங் லிஸ்ட்டில் மேனேஜ் பண்ணணும் பண்ணி அதுக்கப்புறம் மூளைச்சாவு அடைந்த ஒரு நோயாளியை வந்து தானத்துக்கு முன் வரும்போது அதை ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து அந்த லிவர் அந்த குழந்தைக்கு அலோக்கேட் பண்ணுவாங்க ஒரு பெரிய லிவரை எடுத்து இந்த குழந்தையோட வயிற்றுக்குள்ளே வைக்க முடியாது ஸோ லிவரோட ஒரு ஒன் தேர்ட் டு ஒன் ஹாஃப் ஆஃப் த லிவர் குழந்தையோட வெயிட் எவ்வளோ இருக்குமா இந்த குழந்தைக்கு ஒன் தேர்ட் ஆஃப் த லிவர் எடுத்திருக்கோம் அந்த லிவர் மூளைச்சாவ் அடைந்த ஒரு நோயாளிக்கு நிறையா ப்ளட் ப்ரெஷர் மாற்றங்கள் லிவரோட குவாலிட்டியில் மாற்றங்கள் இதெல்லாம் இருக்கும்